அன்பான மக்களே, நம்மளோட பாண்டியன் ஸ்டோரில் வந்து இன்றைக்கி செம்மையாக போயிட்டுருக்குங்க. பாண்டியன் ஸ்டோர் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு. இந்த அரசி பண்ண வேலையால், அரசி வந்து லவ் மேட்டர் தெரிஞ்சதுனால அதுக்கப்புறமா வந்து பாண்டியன் வந்து பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாரு இல்லையா? ஃபீல் பண்ணிவிட்டு யாருக்கிட்டையும் சொல்லாமல் நான் வந்து வெளியில் போகிறேன், வெளியில் கிளம்பிட்டு இருக்கும்போது எங்கே போகிறீங்க அப்படின்னு கேட்பாங்க. யாருமே என் பின்னாடி வராதிங்க, நான் வெளியில் தனியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவார். நைட் ஃபுல்லாக ஆளே வரமாட்டார். அப்போ வீட்டில் இருக்கிற பசங்க எல்லாருமே வந்து தேடிட்டு இருப்பாங்க. செந்தில் வந்து செந்தில் மாமா, அதுக்கப்புறமா வந்து கதிர் எல்லாம் தேடிட்டு இருக்கும்போது கதிர் வந்து கண்டுபிடிச்சிவார். அவர் தான் கண்டுபிடிப்பார். குன்னக்குடி பஸ் ஸ்டாண்டில் வந்து மக்களோட மக்களாக வந்து படுத்திருப்பார். பார்த்துட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணுவார் கதிர். என்னப்பா ஆச்சு உங்களுக்கு, ஏன் நீங்கள் இப்படி இருக்கீங்க, வாங்க வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லுமே அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே வந்துட்டு சொல்லுவாங்க, நைட் ஃபுல்லாக இவர் இங்கே தான் இருந்தார், பாவம் இவர் அப்படின்னு சொல்லி சொல்லமே கதிருக்கு பயங்கரமாக வந்து அழுக வந்துடும். அழுதுட்டு அதுக்கப்புறமா வந்து வாட்டர் பாட்டில் தண்ணி வாங்கி அவங்க அப்பா மூஞ்சியெல்லாம் கழுவி வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து வாங்கப்பா வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணனுக்கெல்லாம் ஃபோன் அதாவது செந்திலுக்கு ஃபோன் பண்ணிவிட்டு அவங்க வந்து 3 பேருமே கூட்டிகிட்டு வீட்டுக்கு போயிடுவாங்க. வீட்டுக்கு போனோடனே பயங்கரமாக வந்து அழுவாங்க. கதிரோட அம்மா அழுதுட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணிகிட்டு இருப்பாங்க. எதுவுமே பேசவே மாட்டார் பாண்டியன். ரொம்ப கஷ்டமாக இருந்ததுங்க அந்த சீன்லாம் பார்க்கும்போது, நல்லா இருந்தது. பாண்டியன் ஸ்டோரி இப்போ வந்து சூப்பராக கொண்டு போயிட்டுருக்காங்க அப்படின்னு தான் சொல்லலாம். அவங்க ட்ராக்கை சேஞ்ச் பண்ணிட்டாங்க, நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த லவ் மேட்ரு எந்த அளவுக்கு கொண்டு போவாங்க, இல்லை அரசி வந்து வீட்டை விட்டு ஓடிடுவாங்களா, இல்லை இங்கேயே இருப்பாங்களா, என்ன ஏது அப்படின்னு சொல்லி தெரில. அந்த இன்னொரு பொண்ணு இருக்குல்ல, பழனியோட ஒய்ஃபு, அது வந்து ஏதாவது சொல்லி மண்டையை கழுவி ஏதாவது இப்போ வீட்டை விட்டு அனுப்புறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அதுக்காக தான் அந்த பொண்ணு வந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லலாம் நம்ம. அந்த அளவுக்கு பயங்கரமாக போய்கிட்டு இருக்கு பாண்டியன் ஸ்டோர். நல்லா இருக்கு. கதிருக்கும் அவங்க அப்பாவுக்குமான காம்பினேஷனும் சூப்பராக இருந்துச்சு இன்றைக்கி, நல்லா இருந்தது அப்படின்னு தான் சொல்லணும். உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள் மக்களே. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன்.